ओजस्वी तुम तेजस्वी तुम, ओजस्वी तुम तेजस्वी तुम, प्रचंड महाशक्ति हो तुम, प्रचंड महाशक्ति हो तुम, अनुशासन की महाक्रांति हो तुम, अनुशासन की महाक्रांति हो तुम, महाक्रांति हो तुम, महाक्रांति हो तुम। ओजस्वी तुम तेजस्वी तुम, ओजस्वी तुम तेजस्वी तुम, प्रचंड महाशक्ति हो तुम, प्रचंड महाशक्ति हो तुम।
ஓம் சாந்தி. அவ்யக்த முரளி பட்டியின் இன்று எழுபதாவது நாள். முரளியின் தேதி ஒன்று ஏப்ரல் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி இரண்டு. முரளியின் தலைப்பு பாக்கியத்தின் ஆதாரம் தியாகம். ஒரு மனிதர், கடவுளே, நீங்கள் ஏன் என் பிரார்த்தனைகளுக்கு பதிலளிக்கவில்லை என புகார் கூறினார். மேலும் கடவுள், நீங்கள் பிரார்த்தனையை அனுபவிப்பதில் கவனம் செலுத்த வேண்டும் என நான் விரும்புகிறேன் என்றார். பிரார்த்தனை தானே மகிழ்ச்சியாக மாற வேண்டும். கடவுளின் மிகப்பெரிய ஆசீர்வாதங்களில் ஒன்று அவரது பதில் அளிக்கப்படாத பிரார்த்தனையாகும். வாழ்க்கையின் அழகுகளில் ஒன்று அடையப்படாத லட்சியம் இந்த பிரபஞ்சத்தின் ரகசியங்களில் ஒன்றாக உள்ளது. தீர்க்கப்படாத மர்மங்கள். நீங்கள் எல்லாவற்றையுமே புரிந்து கொள்ள இங்கு வரவில்லை. விஷயங்கள் மர்மமாகவே இருக்கட்டும். நாடகம் சில ரகசியங்களை ரகசியமாக வைத்திருக்கட்டும். இது ஒரு சஸ்பென்ஸ் த்ரில்லர் படம். சில சஸ்பென்ஸ் இருக்க வேண்டும். எல்லாவற்றையும் வெளிப்படுத்தக்கூடாது. இந்த நாடகத்தின் அழகு வெளிப்படுத்தப்படாத காட்சிகளாகும். எனவே அனைத்தையும் புரிந்து கொள்ள முயற்சி செய்யாதீர்கள். ஆனால் நீங்கள் புரிந்து கொண்டதை அனுபவிக்க வேண்டும். வாழ்க்கை ஒரு கொண்டாட்டம். சிறிய செயல்களில் மகிழ்ச்சியாக இருங்கள். அனைத்தும் ஒரு கொண்டாட்டமாக மாற வேண்டும். முரளியில் தியாகம் என்ற வார்த்தையை பாபா பயன்படுத்துகிறாரு.
நாம் தியாகம் என்ற வார்த்தையை பயன்படுத்தும் பொழுது அது எதிர்மறையான அர்த்தத்தை உருவாக்குகிறது. எதையாவது விட்டு கொடுக்க வேண்டும் என தோன்றுகிறது. விட்டு கொடுப்பது கடினம்தான். ஆனால் இங்கே தியாகம் கூட மகிழ்ச்சிதான். ஏனென்றால் எதை நீங்கள் விட்டு கொடுக்கிறீர்கள், எதை நீங்கள் விட்டு கொடுப்பீர்கள்? கழிவுகள், அழுக்கு, அசிங்கமானவை, தேவையற்றவை, கூடுதல் குப்பை, சுமை, அதிர்ச்சி, வலி, துயரம், வேதனை, தீமைகள், எதிர்மறை, துக்கம், துன்பம், வலி, நோய்கள், நோய்வாய்ப்பட்ட போக்குகள், சாதாரணமான நோய்கள், தேவையற்ற பழக்க வழக்கங்கள், கலைகள், இருட்டு, அறியாமை என்ற இருட்டில் எல்லாருமே இன்னைக்கு மூழ்கி இருக்காங்க. தியாகம் என்பது ஒரு சந்தோஷமானது. இதை பெறுவதற்கான ஒரு கொண்டாட்டம் தேவைப்படுது. எதையாவது விட்டு கொடுப்பதற்காக மகிழ்ச்சி அடைவது பற்றி கிடையாது. இது மிக அதிகமாக அனுபவம் செய்ய வேண்டியதாக இருக்கு. நாம் பெற்றவை மிகவும் உயர்ந்தது, மிகவும் உயர்ந்தவை, மிக மிக உயர்ந்தவை. அதற்கு முன் மற்ற அனைத்தும் முக்கியமானவையாக மாறுகின்றன. எனவே இன்றைய முரளியில இந்த முரளி மட்டும் கிடையாது, இதுல நமக்கு முக்கியமாக பாபா சொல்லியிருக்காரு தியாகம். தியாகம் பற்றி ஆறு முரளிகள் தொடர்ச்சியாக நடந்துட்டு இருக்கு. இதை ஒருவேளை தியாகம் பற்றி ஒரு போக்காக இருக்கலாம்னு நம்ம நினைக்கலாம். இது ஏழு நாள் பாடமாக இருக்கலாம். இதுதான் முதல் முறையில பாபா தியாகத்தை பத்தி தொடர்ந்து நமக்கு சொல்லியிருக்காரு. பாபா ஒரு தலைப்புல தொடர்ச்சியாக ஒரே தொடர்ல வரிசையில இதை பராமரித்து பேசியிருக்காரு. இல்லைன்னா அவர் வரிசைய கண்டினியூ பண்றதுல ரொம்ப பிரபலமானவர். இதை நம்ம தெரிஞ்சுக்கணும். எனவே அடுத்த ஆறு ஏழு முரளி ஒரே ஒரு தலைப்புல தான் உருவாகியிருக்கு. அது என்ன தலைப்பு? தியாகம். தியாகத்தை பத்தி தான் பாபா நமக்கு இதுல முக்கியமாக சொல்லியிருக்காரு. இப்போ இந்த தியாகம்ன்ற வார்த்தை இங்கிலீஷ்ல நம்ம டிரான்ஸ்லேட் பண்ணா அதுல துறவுன்ற வார்த்தை உருவாகுது. துறவுன்ற வார்த்தை தான் பயன்படுது. ஆனா பிகே இல்லாத வார்த்தைகள் எல்லாமே தியாகம் என்பதற்கு துறவுன்ற வார்த்தையை பயன்படுத்துறது கிடையாது. பிகேஸ் மட்டும்தான் தியாகம் என்ற வார்த்தையை பயன்படுத்துறோம். மற்றவங்க தியாகம் என்ற வார்த்தையை பயன்படுத்துறது கிடையாது, துறவுன்றதை தான் பயன்படுத்துறாங்க. இப்ப இந்த தியாகம் என்பது வைராகியத்தை சம்பந்தப்பட்ட விஷயமாக இருக்கு. இது ஒரு பாதுகாக்கப்பட்ட ஒரு வார்த்தையாக இருக்கு. எங்க நம்ம ஆர்வம் இல்லாத ஒரு வார்த்தையை பயன்படுத்துறோம். இந்த முரளியில பாபா தியாகம் மற்றும் பாக்கியம், தியாகத்தினுடைய விதி பற்றியதுதான் நமக்கு சொல்றாரு. எப்ப பாபா கேக்குறாரு, நீங்க எதை கையை விட்டீங்க? கேள்வி இதுதான்.
எதை நீங்க வந்து தியாகம் பண்ணீங்க? ஒரே பதில் தான். பாருங்க, நம்முடைய வாழ்க்கை சூத்திரமான வாழ்க்கையா இருந்தது. அந்த வாழ்க்கை என்ன? அந்த வாழ்க்கையில என்ன நமக்கு கிடைச்சது? அந்த வாழ்க்கையில உலகத்தினுடைய போக்கல்கள், உலகத்தினுடைய ஆசைகள், கவலை, பயம், இதுதான் வாழ்க்கையில இருந்தது. இப்ப அந்த வாழ்க்கையில பாதுகாப்பு இல்லாத ஒரு தன்மை இருந்தது. அதை தான் இன்னைக்கு வெளி உலக வாழ்க்கையில எல்லாருமே வாழ்ந்துட்டு இருக்காங்க. அந்த வாழ்க்கையில ஆசை இருக்கு, ஏக்கம் இருக்கு, அந்த மாதிரியான வாழ்க்கை தான் இருந்துட்டு இருக்கு. எனவே ஆன்மீக வாழ்க்கை இருளை அகற்றக்கூடிய ஒரு வாழ்க்கையாக இருந்துட்டு இருக்கு. அறியாமையினுடைய வாழ்க்கை இருட்டுல இருந்துட்டு இருக்கு. கர்மத்தினுடைய விளைவை அறியாத வாழ்க்கையாக இன்னைக்கு இருக்கு. அது நிச்சயமற்ற வாழ்க்கை, தீமைகள் தொடர்ச்சியாக துன்பம் மற்றும் இருளின் வாழ்க்கை இருந்துட்டு இருக்கு. இதை நம்ம கையை விடணும், இதுல இருந்து நம்ம விடுபடணும். யாரோ ஒருத்தர் கேட்டாங்க, மேரேஜ்னா என்ன? அதற்கு பதில் சொல்லப்பட்டது. அதாவது மேரேஜ்ன்றது ஒரு சிறந்த ஒரு கம்பெனியா மாறிடுச்சு இன்னைக்கு. அங்க ஒருத்தர் இன்னொருத்தர் என்ன பண்றாங்க, துக்கத்துலதான் கொண்டு போறாங்க. துக்கத்துக்கு காரணமா இருக்கிறது இன்னைக்கு நடக்கக்கூடிய திருமண வாழ்க்கை. அதை காதல்னு சொல்றாங்க. உலக வாழ்க்கை என்பது முற்றிலுமே வெற்றிடத்தினுடைய வாழ்க்கையாக, வெறுமனே ஏதோ வாழணுமே அப்படின்றதுக்காக தான் எல்லாருமே வாழ்ந்துட்டு இருக்காங்க. ஒரு அங்கீகாரத்திற்கான ஒரு ஆசை இருந்துட்டு இருக்கு. அவங்களுக்கு மற்றவங்க கிட்ட இருந்து எதிர்பார்ப்பு நிறைய இருக்கு. அடுத்தது மற்றவங்க கிட்ட இருந்து அவங்களுக்கு சர்டிபிகேட் தேவைப்படுது. நரி மற்றும் முயல்களினுடைய கதை போலதான். முயல் என்ன பண்ணுது, தான் வந்து கரெக்டுன்னு ப்ரூவ் பண்றதுக்காக, நான் ரொம்ப நல்லா இருக்கன்றதுக்காக நரிய வந்து என்ன பண்ணுமா, நோண்டிட்டே இருக்கும். எனவே இன்றைய முரளி தியாகம் மற்றும் அதிர்ஷ்டத்தை பற்றி இருக்கு. அனைத்து குழந்தைகளுக்கும் எந்த மாதிரி அதிர்ஷ்டம் வழங்கப்பட்டிருக்கு, அதை வச்சு என்ன செய்வீங்க? பிராமணர்கள் பிராமண குடும்பத்துல பிராமணர்களாக மாறக்கூடிய நேரத்துல நீங்க வந்து ரொம்ப வெயிட்டா இருப்பீங்க. இப்ப பாருங்க, இன்னைக்கு உடல்ல ஆரோக்கியமா வச்சுக்கணும் அப்படின்றதுக்காக நிறைய கொழுப்பு நிறைஞ்ச சாப்பாடு எல்லாமே சாப்பிடுறாங்க. அப்போ பாபா என்ன சொல்றாரு, இன்னைக்கு உலகத்துல எல்லாருமே வெயிட்டா இருந்தா நல்லா இருக்கும், ஹைட் வெயிட்டா இருந்தா நல்லா இருக்கும், டிப் டாப்பா இருக்கணும் அப்படின்றத எல்லாருமே விரும்புறாங்கன்னு பாபா நமக்கு புரிய வைக்கிறாரு. இப்போ பாபா இங்க நமக்கு தியாகத்தின் மூலமா தான் நம்முடைய பாக்கியம் உருவாகும்னு பாபா நமக்கு சொல்றாரு. அப்போ அதிர்ஷ்டத்தின் எப்படி நமக்கு உருவாகும், பொக்கிஷங்கள் எப்படி உருவாகும், எப்படி நம்ம அந்த அதிர்ஷ்டத்தை உருவாக்கிக்க முடியும்னா தியாகத்தினுடைய ஆதாரத்தினாலதான்.
அப்போ அனைத்து விதமான முரளிகளும் நமக்கு என்ன பண்ணுது? சாதனையை உருவாக்கக்கூடியதாக இருக்கு. பிராப் முரளியின் மூலமாக தான் நமக்கு பிராப்திகள் கிடைக்குது. முரளியின் மூலமாக தான் கஜானாக்கள் நமக்கு கிடைக்குது. இப்போ நம்ம பிராமணர்களாக மாறக்கூடிய நேரத்துல நாம் என்ன பண்றோம்? முரளியில இருக்கக்கூடிய எசன்ஸை நம்ம எடுத்துக்கிறோம். நமக்கு அதிர்ஷ்டம் கிடைக்கும். நம்ம எல்லாருமே பாக்கியம் நிறைஞ்சவங்களாக மாறிடுவோம். எனவே ஏன் நம்ம இந்த அதிர்ஷ்டத்தை உருவாக்கணும், இந்த பாக்கியத்தை நம்ம அமைச்சுக்கணும்? என்ன மாதிரி சாதனைகளை வச்சு நம்ம என்ன செய்ய போறோம்? இந்த பொக்கிஷங்களை வச்சு நம்ம என்ன செய்ய போறோம்? எதுக்காக நம்ம சாதனை பண்ணணும்? பாபாவுடைய ஞானத்தினுடைய பொக்கிஷம் எதற்காக நம்முடைய வாழ்க்கையில பயன்படுது? இதை நம்ம எல்லாருமே சிந்தனை செஞ்சு பார்க்கணும். நீங்க இந்த பொக்கிஷங்களை வேலை செய்ய வைக்கிறீங்களா, இல்ல அப்படியே பாபா கிட்ட இருந்து கிடைச்சிருக்கக்கூடிய பொக்கிஷங்களை அப்படியே வச்சுக்கிறீங்களா? பயன்படுத்துவீங்களா, பயன்படுத்தாம வைப்பீங்களா? இப்போ எப்போ வந்து பொக்கிஷங்களை நம்ம பயன்படுத்துகிறோமோ அந்த பொக்கிஷங்களை நம்முடைய வாழ்க்கையில நம்ம பயன்படுத்துகிறோம், அது நமக்கு வாழ்க்கையில ஒரு புதையலா மிகப்பெரிய ஒரு சொத்தா இருக்குது. இதை நம்ம நல்லாவே புரிஞ்சுக்கணும். இப்போ பாபா கிட்ட இருந்து கிடைச்சிருக்கக்கூடிய புதையலை நம்ம காரியத்துல பயன்படுத்தணும். இப்போ பாபா நமக்காக என்ன சொல்றாரு? நீங்க இந்த பொக்கிஷங்களை என்ன செய்ய போறீங்க? பொக்கிஷங்களை வீண் பண்ண போறீங்களா, இல்ல அந்த பொக்கிஷங்களை அப்படியே வச்சுக்கிறீங்களா, இல்ல அதிகப்படுத்த விரும்புறீங்களா? இப்ப எல்லாமே வந்து யார் எதை பயன்படுத்துறாங்களோ எப்படி பயன்படுத்துறாங்களோ அதை பொறுத்து தான் இருந்துட்டு இருக்கு. மறுபடியும் திரும்ப பாபா நமக்கு கேட்கிறாரு, புதையலை நீங்க என்ன செய்ய போறீங்க? ஏன்னா இந்த மாதிரி புதையல், அதாவது முரளியினுடைய களஞ்சியம் எல்லாருக்குமே பாபா ஒரே மாதிரி தான் கொடுத்துட்டு இருக்காரு. அவர் இனிமையான குழந்தைகளை, நீண்ட காலமாக இழந்த குழந்தைகளை, இப்போ குழந்தைகளா இருக்கக்கூடிய எல்லாருக்குமே அவர் வந்து சொல்றாரு. ஏன்னா பாபா நமக்கு என்ன சொல்றாருன்னா, அவர் சொல்லக்கூடிய விஷயங்கள் எதுவுமே வந்து பக்க சார்பை அற்றவையா இருந்துட்டு இருக்கு. அதாவது பாபா சொல்றதை வந்து யாருமே வந்து ஆர்கியூமெண்ட் பண்ண முடியாது. ஏன் இப்படி சொன்னாரு, இப்படி எப்படி பண்றாரு சொல்ல முடியாது. அவர் சொல்லக்கூடிய விஷயங்கள் எல்லாமே ஃபிக்ஸ் ஆனதா இருக்கு. அதுக்கு மாற்று கருத்து எதுவுமே கிடையாது. அடுத்தது பாபா நமக்கு என்ன கொடுக்குறாரு, அது எல்லாமே வந்து ஃப்ரீயா தான் பாபா நமக்கு கொடுத்துட்டு இருக்காரு. ஸ்ரீமத் கூட பாருங்க, எல்லாருக்குமே பாபா சொல்றாரு. ஆனா ஒவ்வொருத்தருடைய சூழ்நிலைகளுக்கு தகுந்த மாதிரி ஸ்ரீமத்தை என்ன பண்ணிக்கிறாங்க, பயன்படுத்திக்கிறாங்க. இருந்தாலும் அதுல வந்து நிறைய பிரிவினைகள் உருவாக வாய்ப்பு இருந்துட்டு இருக்கு. இப்போ இந்த மாதிரி பிரிவினைகள் ஏன் வந்தது, எப்படி வந்தது? அப்போ ஒவ்வொரு முரளியிலையுமே ஒவ்வொரு வெரைட்டிஸ் இருந்துட்டு இருக்கு. இந்த பொக்கிஷங்களை முழுமையாக பயன்படுத்தக்கூடியவங்க, முரளியை நல்லா வாழ்க்கையில பயன்படுத்தக்கூடியவங்க, அனுபவம் செய்யக்கூடியவங்க கொஞ்சம் பேர் தான் இருந்துட்டு இருக்காங்க. சிலர் அதை பயன்படுத்துறதில்ல. சிலர் என்ன பண்றாங்க, இழந்து போறாங்க. சிலர் யூஸ் பண்றதே கிடையாது. எனவே இப்போ இந்த பொக்கிஷங்களை நீங்க என்ன செய்ய போறீங்க? சிலர் தன்னுடைய மூளையை பயன்படுத்துறாங்க, புத்திசாலித்தனமான குழந்தைங்க. சிலர் தன்னுடைய இதயத்தை பயன்படுத்துறாங்க. சிலர் அதிசயமான வேலை செய்யறாங்க. மற்றவங்க குழப்பத்தை உருவாக்கக்கூடியவங்களாக இருக்காங்க, ஆன்மீகமான குழப்பத்தை உருவாக்குறாங்க. சில குழந்தைங்க ரொம்ப குறும்பு பண்ணக்கூடியவங்களா இருப்பாங்க. எல்லா இடத்துலயும் ஏதாவது ஒரு பிரச்சனைகளை உருவாக்கிட்டே இருப்பாங்க. மற்றவங்க சேவை செய்வாங்க, ஆனா அவங்களுடைய சேவை ஒரு அன்பினுடைய செயலாக. மேலும் சிலர் அதை ஒரு கடமையா மட்டும்தான் செய்யறாங்க. ஏழு நாள் பாடத்திட்டத்தை வழங்குறது, யோகா ஷிவர் பண்றது, அண்ட் யோக் ஷிவர் எல்லாம் பண்றாங்க இல்லையா, அது எல்லாமே வந்து என்ன பண்ணுவாங்கன்னா அந்த ஒரு நாளைக்காக எல்லாமே ரெடி பண்ணுவாங்க. அப்போ மீதி நேரத்துல எல்லாம் அதை பத்தி அவங்க எதுவுமே கவலைப்படுறதே கிடையாது. தியாகம் என்பது வார்த்தையில செயல்ல நம்ம கொண்டு வரும்போது அது ஒரு அன்பை இணைக்கக்கூடியதாக இருக்கு. தியாகத்துல கூட பல வகையான பிரிவுகள் இருந்துட்டு இருக்கு. இப்போ நான் எங்க நிக்கிறேன், நான் என்ன செய்வேன்? இந்த இரண்டு வகையான பிராமணர்கள் இன்னைக்கு உலகத்துல இருந்துட்டு இருக்காங்க. ஒருத்தர் வந்து அறங்காவலர்களாக அவங்க அவங்க வீட்லயே இருந்துட்டு இருப்பாங்க. ரெண்டாவது என்ன பண்ணுவாங்க, சேவாதாரியா மாறி சரண்டர் ஆகக்கூடியவங்க இருப்பாங்க. அந்த நடுவுல தங்கிட்டு இருக்கக்கூடியவங்க தான் சரண்டர் சிஸ்டர்ஸ். ஆனா வாழ்க்கையினுடைய லட்சியம் நமக்கு முக்கியமானதுன்னு பாபா நமக்கு சொல்லியிருக்காரு. இப்ப பாருங்க, இந்த நோக்கம் எப்படி இருக்கு, நம்முடைய உணர்ச்சிகள் எப்படி இருக்கு. இன்னைக்கு ஆன்மீக நெருக்கடியினுடைய நீரோட்டம் வந்து போயிட்டு இருக்கு. ஆன்மீகமான நீருக்கடியில நீரோட்டம் நடந்துட்டு இருக்கு. எனவே நான் யார், நான் என்ன செய்யணும், நான் என்ன சாப்பிடணும், நான் எப்போ தூங்கணும், எப்போ எந்திரிக்கணும், இந்த மாதிரி கேட்கறத விட முரளிய எத்தனை முறை நான் படிக்கணும், மிக முக்கியமான விஷயம் என்ன, நீங்க யார், பின்னால இந்த கேள்விகள் எல்லாத்துக்குமே பதில் கிடைக்கும். எனவே இந்த முரளியிலிருந்து நீங்க என்ன செய்யணும், நான் தன்னுடைய முதல் பணியா இருக்கு ஹோம்ஒர்க் என்ன, ஆன்மீகமான களஞ்சியம். சுமார் இருபத்தஞ்சு இங்கிலீஷ் வேர்டை பட்டியலை உருவாக்கி அதனுடைய அர்த்தத்தை நீங்க கண்டுபிடிங்க. வார்த்தையினுடைய அர்த்தம் உங்களுக்கு தெரியாதுன்னு அர் கிடையாது. வார்த்தையினுடைய அர்த்தம் உங்களுக்கு தெரிஞ்சிருக்கலாம், தெரியாமையும் இருக்கலாம். நீங்க அதை பல முறை கேள்விப்பட்டிருக்கீங்க. இருந்தாலும் நம்ம சொற்களை எடுக்கும்போது அதை பிரிச்சு அகராதியில அதனுடைய அர்த்தத்தை பார்க்கும்போது நீங்க கொஞ்ச நேரம் அதுல கவனம் செலுத்துறீங்க. மேலும் அந்த வார்த்தையில நுட்பமான, நுணுக்கமான, ஆழமான அர்த்தங்கள், நுட்பமான அர்த்தங்கள் அது எல்லாமே உங்களுக்கு தெரியணும். இதை நீங்க புரிஞ்சுக்கணும். எனவே அந்த மாதிரி இருபத்தஞ்சு வார்த்தைகளை சொற்களை எடுத்து அதனுடைய அர்த்தத்தை கண்டுபிடிக்கணும். இதுதான் ஃபர்ஸ்ட் ஹோம்ஒர்க்காக இருக்கு. செகண்ட், இன்னைக்கு முரளியில செகண்ட் ஹோம்ஒர்க் என்ன அப்படின்னா, இது ஒரு புது விஷயம், ஒரு அக்ரோஸ்டிக் கவிதை என சொல்லப்படுது. நீங்க ஒரு வார்த்தையை எடுத்துக்கிறீங்க, உதாரணமாக துறவு, அதாவது தியாகம். ஒவ்வொரு வார்த்தையினுடைய முதல் எழுத்தையும் எடுத்துக்கங்க, கவிதைகளை உருவாக்குங்க, கவிதை எழுதுங்க. கவிதையினுடைய முதல் வரி ஆர் என தொடங்கும், இரண்டாவது வரி இ என தொடங்கும். இந்த முறையில இது அக்ரோஸ்டிக் கவிதை என அழைக்கப்படுது. முரளி கூட நாம ஏதாவது நம்ம செய்யணும். ஒவ்வொரு நாளும் நாம புதுசா ஏதாவது செய்யணும். இதே மாதிரி பழக்க வழக்கங்களை நம்ம தொடர்ந்து பயன்படுத்தக்கூடாது. ஒவ்வொரு நாளும் புது புது அணுகுமுறை, ஒவ்வொரு நாளும் புதிய புரிதல், புதுமையான வழி, அடுத்தது ஒவ்வொரு நாளும் ஒரு புதிய சிக்கலான முறை, இது எல்லாத்தையுமே உருவாக்குங்க, கண்டுபிடிங்க. இது மிகவும் அழகானது, வண்ணமயமானது, மிக அருமையானது. அதை நம்ம அலங்கரிக்கணும், அதை அழகுபடுத்துவோம், அதை வெவ்வேறு முறைகளால அலங்கரிக்கணும். எனவே இது ஒரு புது முறையா இருக்கு. மூன்றாவது விஷயம் என்னன்னா தியாகம் மற்றும் பாக்கியம். இதை பற்றி அனைத்து விதமான மேற்கோள்களை, குறிப்புகளை நம்ம வந்து தொகுக்கணும். பெரிய மனிதர்களுடைய வாழ்க்கையினுடைய சரித்திரத்தை நம்ம வந்து கலெக்ட் பண்ணலாம். வேதத்தினுடைய வசனங்கள்ல இருந்து நீங்க கலெக்ட் பண்ணலாம். நீங்க எந்த ஒரு வேத நூலையும் எந்த ஒரு உரையையும் எதை வேணாலும் நீங்க வந்து எடுக்கலாம். அனைத்து விதமான சொற்றொடர்கள்ல இருந்து முட்டாள்தனமான வார்த்தைகளையும் சிறந்த சொற்களையும் வந்து எல்லாத்தையுமே கலெக்ட் பண்ணுங்க. ஆனா அவங்களுடைய தியாகம் மற்றும் பாக்கியம் இரண்டு விஷயங்களுமே சேர்ந்து இருக்கணும். என்ன தியாகம் செஞ்சாங்க, அந்த தியாகத்தினால எந்த ஒரு பாக்கியத்தை அவங்க அடைஞ்சிருக்காங்க, அதனுடைய தொகுப்பா இருக்கணும். அடுத்தது ஒற்றுமை இருக்கணும். இயற்கையில ஒற்றுமையா இருக்கணும். இயற்கையில் உள்ள குறிக்கோடு, மேகங்களை பாருங்க. மேகம் என்ன பண்ணுது? தண்ணீரை விடுது. மேகத்துல எப்போ சூரியன் படுதோ உடனே மேகங்கள் என்ன ஆகுது? நீராக மாறுது. அது கூட ஒரு தியாகம் தானே. அதே போலதான் யார் வந்து தியாகம் செய்யறாங்களோ தியாகம் செய்யக்கூடியவர்களுக்கு பாக்கியம் தானாகவே கிடைக்கும். இப்போ நதி பாருங்க, நதி நகர்ந்து கடைசியில என்ன பண்ணுது? கடல்ல தான் போய் கலக்குது. அப்ப இது கூட ஒரு சரணடையக்கூடிய செயல் தானே, ம் தியாகம் பண்ணக்கூடிய செயல் இல்லையா? சிந்தனை பண்ணுங்க, சிந்தனை பண்ணுங்க, நல்ல சிந்தனை பண்ணுங்க. இயற்கை என்பது ஆன்மீகத்தினுடைய அழகான ஒரு லைப்ரரி. இயற்கையில இருக்கக்கூடிய ஒவ்வொன்றுமே ஆன்மீக கொள்கையினுடைய அடையாளமாகும். ஆன்மீக கோட்பாடுகளின் உருவம் இயற்கை தான். இயற்கை தான் ஆன்மீகத்தின் அவதாரமாக இருக்கு. எனவே ஐந்தாவது மற்றும் கடைசி விஷயம், ஒரு கதையை படிங்க. வரலாற்று நபர்களை பற்றி அல்லது ஏதாவது ஆன்மீக உரையை பற்றி.
இல்லைன்னா ஆன்மீக உரையில இருந்து ஒரு நபரை பற்றி படிங்க. யார் ஒரு மத பிரமுகராக இருக்காரு, யாரை நீங்க எப்போதுமே வணங்கக்கூடியவங்களா இருக்கிறீங்க, யாருடைய வாழ்க்கை தியாகத்தை உறுதிப்படுத்தக்கூடியதாக இருக்கு. உதாரணமா நம்ம பார்க்குறோம், ஹரிச்சந்திரனுடைய கதை இருக்கு. வேத வசனங்கள் ஹரிச்சந்திரனை பத்தி குறிப்பிடுது. மன்னர் ஜனக் இருக்காரு, அவருடைய வாழ்க்கை வரலாறு இதை நம்ம பார்க்கணும். மதத்தை சேர்ந்தவர்கள், ஆன்மீக பிரம் பிரமுகர்கள் இந்த மாதிரி இருக்காங்க இல்லையா, அவங்களுடைய வாழ்க்கையை நீங்க நல்லா படிங்க. இப்போ உங்க கையில முரளி இருக்குது, அந்த முரளியை ஏதோ ஒரு வேலைக்கு நீங்க பயன்படுத்தணும். முரளியை சும்மா கையில வச்சுட்டே இருக்கக்கூடாது. சில ஆக்கப்பூர்வமான வேலைகளை முரளியின் மூலமாக உருவாக்குங்க. உங்களுடைய மனசு ஏதாவது ஒண்ணுல பிஸியா இருக்கணும். நீங்க அதை சும்மா அப்படியே வச்சுட்டு இருக்க கூடாது. செயலற்ற நிலையில வச்சுட்டு இருந்தா அது எதுக்குமே பிரயோஜனம் இல்லாம போயிடும். அதனால உங்களுடைய வாழ்க்கையினுடைய லட்சியம், உங்களுடைய கனவு என்ன, அதை முன்னால வச்சு உங்களுடைய வாழ்க்கையை நீங்க கொண்டு போங்க. உங்களுடைய கனவு நனவாக மாறணும், அதற்காக நீங்க முயற்சி செய்யுங்க. உயர்ந்த ஒரு லட்சியத்தை நோக்கி நீங்க போகணும். அதற்கு ஒரே ஒரு சக்தி தேவைப்படுது. அதற்காக நீங்க வாழ்க்கையில லட்சியம் வைக்கணும். அந்த லட்சியத்தினுடைய ஆதாரத்தின்படி உங்களுடைய பணியை நீங்க தொடரணும். எப்போ வாழ்க்கையில லட்சியம் இருக்கோ அப்போ நிச்சயமாக நம்முடைய வாழ்க்கையில நம்ம அனைவருமே முன்னேற்றம் அடைய முடியும். அதனால நம்ம முக்கியமா தெரிஞ்சுக்கணும், தியாகத்தினுடைய ஆதாரத்தின் மூலமா தான் நம்ம எல்லாருக்குமே பாக்கியம் கிடைக்கும். எதை நம்ம தியாகம் பண்றோம், எந்த பலவீனமான விஷயங்களை தியாகம் பண்றோம், நமக்குள்ள இருக்கக்கூடிய குறைகள், குற்றம், உம் நம்ம நம்முடைய வீக்னஸ் எது எதெல்லாம் இருக்கு, அதை நம்ம தியாகம் பண்ணும்போது தான் நம்முடைய வாழ்க்கையில முன்னேற்றம் என்பதை நம்ம அனுபவம் செய்ய முடியும், முன்னேற்றத்தையும் நம்ம அடைய முடியும். இப்போ வாழ்க்கையில முன்னேறணும்னா அதற்கு ஒரே ஒரு ஆதாரம் லட்சியம் இருக்கணும். உயர்ந்த பாக்கியம் நிறைந்த உயர்ந்த எண்ணம் மற்றும் உயர்ந்த காரியம் மூலமாக பாக்கியத்தினுடைய ரேதையை பெரியதாக மாற்றக்கூடிய நிரந்தரமாக உண்மையான சேவாதாரிகளுக்கு எப்பொழுதுமே அனைத்து குணங்கள், அனைத்து சக்திகளை வாழ்க்கையில கொண்டு வரக்கூடிய ஒவ்வொரு ஆத்மாவிற்கும் பிரத்யக்ஷ பலன், அதாவது பிராப்தியின் சுரூபமாகக்கூடிய அந்த மாதிரி சிரேஷ்டமான தியாகி மற்றும் சிரேஷ்ட பாக்கியம் நிறைந்த தந்தை மூலமாக கிடைத்திருக்கக்கூடிய அதிகாரத்தை, பொக்கிஷங்களை பாதுகாக்கும் மற்றும் அதிகரிக்கும் தாரணை சுரூபமான நிரந்தர சேவாதாரி குழந்தைகளுக்கு பாப்தாதாவின் அன்பு நினைவுகள் மற்றும் நமஸ்காரம். அனைவருக்கும் நன்றி. ஓம் சாந்தி.
ओजस्वी तुम तेजस्वी तुम, ओजस्वी तुम तेजस्वी तुम, प्रचंड महाशक्ति हो तुम, प्रचंड महाशक्ति हो तुम, अनुशासन की महाक्रांति हो तुम, अनुशासन की महाक्रांति हो तुम, महाक्रांति हो तुम, महाक्रांति हो तुम। ओजस्वी तुम तेजस्वी तुम, ओजस्वी तुम तेजस्वी तुम, प्रचंड महाशक्ति हो तुम, प्रचंड महाशक्ति हो तुम।